அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. நாட்டுக்கு பயணிக்கும் வழியிலும் அவர் காதில் ஒலித்தது அவரது மனைவியின் மற்றும் பிள்ளைகளின் புலம்பல்களை. நீங்கள் திடீரென வேலையை விட்டு வந்தால் இனி நாங்கள் எப்படி வாழ்வோம்? பொருளாதார ரீதியாக பாதுகாப்பற்ற இந்த நேரத்தில் வேலையை விட வேண்டுமா? இன்னும் 4-5 ஆண்டுகள் அங்கே தாக்குப்பிடித்து இருக்க முடியாதா? என் சொந்த மனைவியின் வார்த்தைகளில் நிறைந்திருப்பது அவளது சொர்க்கம் போன்ற வாழ்க்கை இழந்துவிடுமோ என்ற பயமாக இருக்குமா? இல்லையெனில் நல்ல முறையில் நாட்டில் வியாபாரம் செய்யும் ஒரு மகனும் மருத்துவராக பணியாற்றும் மகளும் இருக்கும்போது என்னை மட்டும் ஏன் நம்பி வாழ வேண்டும்? இதற்கெல்லாம் என் பிள்ளைகள் செய்தவற்றுக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஆனால் என்னுடையது அப்படியல்லவே. இப்படி ஒரு பதில்தான் என் முன் தெளிவாக வந்தது. இப்படி பலவித கவலைகளை இந்த 2-3 நாட்களில் கேட்டிருந்தாலும் புலம்பெயர் வாழ்க்கை என்னை உணர்ச்சியற்றவனாக்கி விட்டிருந்தது. என் மனம் இனி எல்லாவற்றையும் முடித்துவிடலாம் என்று முடிவெடுத்த பிறகு அவை எதையும் கேட்ட பாவனை கூட செய்யவில்லை. ஒரே ஒரு முடிவு மட்டுமே இருந்தது. ஆனால் அது என்னுடையது அல்ல. என் அரபியின் முடிவு அது. நான் கபூர். கபூர் காதோஸ்திலிருந்து வந்த கபூர் அல்ல, வெறும் கபூர். நாட்டில் மலப்புரம் கொண்டோட்டிக்கு அருகில்தான் வசிக்கிறேன். மனைவியும் 2 பிள்ளைகளும். முன்பே சொன்னேனே, அவர்கள்தான். சற்று முன்னதாகவே திருமணம் செய்து வைத்திருந்தேன். முன்னதாக என்று சொன்னால் இப்போது சிறையில் அடைப்பார்களோ என்று தெரியவில்லை. 18 வயது ஆனதா என்று நினைவில்லை. அவளுக்கு இல்லை, எனக்கு 18. அவளது வயதை நீங்களே ஊகித்துக் கொள்ளுங்கள். பாஸ்போர்ட்டில் 2-3 ஆண்டுகள் வயதை உயர்த்தி எழுதியிருந்ததால் 18 வயதிலேயே கடலை கடந்து ஜித்தாவுக்கு வந்து சேர்ந்தேன். ஒரு அரபியின் வீட்டில் வீட்டு ஓட்டுநராக வேலை பார்த்தேன். 10 முதல் 28 வரை ஆண்டுகள் சவுதியில் புகழ்பெற்ற வைர வியாபாரியாக இருந்தவர் அவர். 3-4 மனைவிகளும் அவர்களுக்கு 10 முதல் 15 வரை பிள்ளைகளும் இருந்தனர். அவரது முதல் மனைவியின் வீட்டில்தான் எனக்கு வேலை. வாரத்தில் 4 நாட்கள் அர்பாப் முதலாளி இந்த வீட்டில்தான் இருப்பார். மற்ற மனைவிகளுக்கு மீதமுள்ள நாட்களில் ஒவ்வொரு நாள் மட்டுமே. வேலை சௌகரியமாக இருந்ததாலும் அப்போது அங்கு கிடைத்த மிக உயர்ந்த சம்பளத்தை என் அர்பாப் கொடுத்ததாலும் வேறு வேலை தேடவே இல்லை. அதற்கு தேவையும் இல்லை. டிப்ஸாகவே அர்பாபின் மனைவியும் பிள்ளைகளும் நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய பணத்தை மட்டும் ரியாலாக கொடுத்து வந்தனர். அர்பாப் இறந்தபோது முதல் மனைவியின் 3வது மகனுக்கு வியாபாரத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு கிடைத்தது. அதனால் என் முதலாளி அவனாக மாறினான். நான் வந்தபோது என் வயதை ஒத்தவனாக இருந்ததால் அவனுக்கு நான் ஒரு நண்பனைப் போலவே இருந்தேன். ஆனால் எல்லாம் திடீரென மாறிவிட்டது. என் கைகளால் பிடிக்கப்பட்ட ஸ்டியரிங் அவர்களுக்கு பாதுகாப்பற்றதாக தோன்றத் தொடங்கியது. அவர்களையும் குறை கூற முடியாது. ஒரு 2 நாட்களில் 3 முறை நான் ஓட்டிய கார் விபத்துக்குள்ளாக இருந்தபோது அர்பாபின் மனைவியும் பிள்ளைகளும் என் கவனக்குறைவை குறை கூறத் தொடங்கினர்.
அப்போது அர்பாப் தான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று கண் பரிசோதனை செய்ய வைத்தார். கண்ணில் அவ்வப்போது மங்கலான திரை விழுவது இருந்தாலும் அது என் கண் பார்வையை 40% மேல் பாதிக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அங்கேயே சிகிச்சை செய்ய வசதி செய்யப்படும் என்று நினைத்திருந்த என்னை அவர்கள் அருகிலுள்ள டிராவல்ஸ் நிறுவனத்துக்கு அழைத்துச் சென்றனர். இப்போது மொபைல் மூலமே எக்ஸிட் விசா பெற முடியும் என்பதால் எக்ஸிட் விசாவை பெற்று டிக்கெட் பார்க்கச் சொன்னார்கள். என் பரிதாபமான பார்வையை புறக்கணித்து, பார்வை போனால் ஓட்டுநர் எப்படி வண்டி ஓட்டுவார் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு உறுப்பும் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பதை அப்போது புரிந்து கொண்டேன். கை இருந்தவனுக்கு ஒரு நாள் திடீரென அது இல்லாமல் போனால்தான் அதன் மதிப்பு தெரியும் என்று சொல்வது போல எல்லாம் அப்படியே இருந்தது. டிராவல்ஸில் இருக்கும்போது என் உள்ளத்தில் ஒரு புன்னகை நிறைந்தது. 10 முதல் 28 வரை ஆண்டுகளாக அந்த வீட்டில் ஒரு உறுப்பினரைப் போல வாழ்ந்து வந்தேன். அர்பாப் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்தார். ஒரு வாரத்தில் இங்கிருந்து போய்விடு, அதற்குள் இங்கு செய்ய வேண்டியவற்றை முடித்து வை. உள்ளத்தில் எழுந்த கோபமோ சோகமோ அடக்கி வைத்தேன். ஒரு வாரம் என்று சொன்னது பின்னர் 4 நாட்களாக குறைந்து கோழிக்கோட்டுக்கு செல்லும் டிக்கெட் எடுத்தேன். இனி இங்கு எனக்கு குறிப்பிடத்தக்க வேலை எதுவும் இல்லை. கடைசியாக 2-3 விஷயங்களை செய்ய வேண்டியிருந்தது தவிர இதுவரை ஒன்றாக இருந்தவர்களை பார்த்து விடைபெற வேண்டியிருந்தது. அவர்களை கடைசியாக கண்ணீருடன் பார்க்க வேண்டியிருந்தது. அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தது. நான் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கோர வேண்டியிருந்தது. இனி ஒரு முறையும் அவர்களை பார்க்க முடியாவிட்டால், இல்லை, இனி அவர்கள் என் முன் வந்தாலும் பார்க்க முடியுமா என்று தெரியவில்லையே. என் கண்ணின் ஒளி அணைந்து கொண்டிருக்கிறதே. அறையருகில் உள்ள கடைகளிலும் உணவகங்களிலும் உள்ளவர்களிடம் விடைபெற்றேன். அறைக்கு அருகில் உள்ள அறையில் வசிக்கும் என்னை போன்ற வீட்டு ஓட்டுநர்களிடமும். அவர்களில் பாகிஸ்தானியர்கள், வங்காளிகள், பல நாட்டவர்கள், இந்தியர்கள் இருந்தனர். ஒருவரை மட்டும் அப்போது பார்க்க முடியவில்லை. ஒரு 22 வயது இளைஞனை. அவன் வந்து சில மாதங்களே ஆகியிருந்தன. அவனை பார்க்கும்போதெல்லாம் என் இளமை காலத்தை நினைத்து விடுவேன். இளைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக மெழுகுவர்த்தி போல உருக்கி களைய வந்தவன். இங்கு செய்ய வேண்டிய இரண்டாவது விஷயத்தை செய்ய புறப்படும்போதுதான் அவன் ஓடி வந்தான். என்னை பார்த்தவுடன் கட்டிப்பிடித்து அழுதான். அவனது கட்டிப்பிடிப்பில் என் மகனை நினைத்து விட்டேன். அவன் ஒருமுறையும் முதிர்ந்த பிறகு என்னை அணைத்து பிடித்ததில்லை. நான் விரும்பும் போதெல்லாம் மீன் வழுக்கிச் செல்வது போல என்னை விட்டு விலகிச் செல்வது வழக்கம். இக்கா, உங்களிடம் நிறைய தவறாக பேசியிருக்கிறேன். உங்களை கேலி செய்திருக்கிறேன். 80களின் வசந்தம், உலகம் அறியாத காக்கை என்றெல்லாம் அழைத்திருக்கிறேன். ஆனால் எப்படி இருந்தாலும் உங்களை நான் என் தந்தையின் இடத்தில்தான் பார்த்தேன். நான் பார்க்கும் முன்பே இறந்து போன என் அன்பு தந்தையின் இடத்தில். என்னிடமிருந்து வந்த தவறுகளை மன்னிக்கணும் இக்கா என்று அவன் என்னை அணைத்து அழுது பேசியதை கேட்டு எனக்கே சோகம் வந்துவிட்டது. கண்களில் கண்ணீர் துளிகளாக வழிந்தது.
பரவாயில்லை மகனே, நீ நாட்டுக்கு வரும்போது என்னை பார்க்கவா என்று அவனை ஆறுதல் படுத்தினேன். இங்கு நாங்கள் எல்லோரும் அப்படித்தான் இருந்தோம். 60 வயது முதியவரும் 21 வயது மீசை முளைத்த இளைஞனும் எல்லோரும் நண்பர்களைப் போலவே. அவனிடமும் விடைபெற்று இஹ்ராம் கட்டி அறையிலிருந்து வெளியேறினேன். அவன் மக்காவுக்கு அழைத்துச் சென்று திரும்ப கொண்டு வருவதாகச் சொன்னாலும் இது ஒருவேளை என் கடைசி மக்கா பயணமாக இருக்கலாம் என்று உள்ளிருந்து யாரோ சொல்வது போல இருந்ததால் எனக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்பட்டது. டாக்ஸியில் மக்காவுக்குச் செல்லும் பயணத்தில் இங்கு நல்ல நல்ல நினைவுகளே மனதை நிறைத்தன. கண்ணில் மக்காவின் கடிகார கோபுரம் தென்படும் வரை பல கிலோமீட்டர் தொலைவிலிருந்தே அந்த உயரமான கட்டிடத்தை பார்க்க முடியும். நான் அவற்றையெல்லாம் கண்குளிர பார்த்தேன். ஹரமுக்கு வந்து சேர்ந்தேன். இந்த வாழ்க்கையில் இது கடைசி காட்சியல்லவா? என் இதயம் ஏதோ ஒரு காரணத்திற்காக துடிப்பது போல. மாதத்தில் பலமுறை இங்கு வந்து செல்வது இருந்தாலும் இன்று ஒரு சிறப்பு நாள்தானே. முதல் முறையாக காபாவை பார்க்க வந்தது போல என் கண்கள் பிதற்றுவது போல. அந்த பெரிய பள்ளியின் உள்ளே உள்ள ஒவ்வொரு தூணையும் கடந்து காபாவின் மேல் விரிக்கப்பட்ட கருப்பு ஆடை என் முன் தெளிவாக தோன்றத் தொடங்கியது. முதல் முறை பார்த்தபோது என் கண்கள் கண்ணீர் வடித்தது போல மீண்டும் கண்ணீர் துளிகள் பள்ளியின் மார்பிள் தரையில் உருண்டு விழுந்து கொண்டிருந்தன. அன்று முதல் முறை பார்த்தபோது மகிழ்ச்சியாக இருந்தது என்றால் இன்று இறுதியாக பார்ப்பவனின் சோகமாக இருந்தது. உம்ரா செய்து என்னை மீண்டும் இங்கு காட்டு என்று உருகி அழுது பிரார்த்தித்தேன். எனக்கு கேட்கவும் சொல்லவும் உள்ளவற்றையெல்லாம் இறைவனிடம் சொன்னேன். மக்காவிடம் விடைபெற்றேன். இனி 2 நாட்கள் மட்டுமே உள்ளன. இறுதியாக ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டியிருந்தது. என் அன்பரின் அரண்மனையை ஒரு முறை பார்க்க வேண்டும். நான் செல்கிறேன் என்று சொல்ல வேண்டும். ஒரு சலாம் சொல்ல வேண்டும். இனியும் இங்கு காலடி வைக்க, எல்லாவற்றையும் பார்க்க, நேரடியாக பார்த்து சலாம் சொல்ல, சொர்க்கத்தின் தோட்டத்தில் அமர, எல்லாவற்றிற்கும் பாக்கியம் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் அங்கிருந்து வெளியேறினேன். திரும்பி திரும்பி என் கண்ணிலிருந்து மறையும் வரை அந்த அரண்மனையை அவ்வப்போது பார்த்து கொண்டிருந்தேன். இடையில் என் பார்வை மங்கலாக மறைத்தாலும் என் உள்ளத்தில் அது ஆழமாக பதிந்திருந்தது. அறைக்கு திரும்பிய போது நாட்டுக்கு எடுத்துச் செல்ல ஒரு பொருளும் வாங்க வேண்டியிருக்கவில்லை. எல்லாவற்றையும் 2 பெட்டிகளில் அடுக்கி நான் மதீனாவிலிருந்து வருவதற்கு முன்பே நண்பர்கள் செய்து வைத்திருந்தனர். இறுதியாக அவர்களை ஒருமுறை பார்த்து அங்கிருந்து விமான நிலையத்துக்கு புறப்பட்டேன். இனி என்ன? அதுதான் கோழிக்கோட்டுக்கு செல்லும் விமானத்தில் அமர்ந்திருந்தபோது என் மனதை நிறைத்தது. என் கண்ணின் பிரச்சனையை வீட்டுக்கு அழைத்தபோது சொல்லவில்லை. 28 ஆண்டுகள் ஒரு காளை போல சுமந்து நாட்டுக்கு வந்தபோது அவர்களிடமிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. என்னிடம் கொஞ்சம் கருணை காட்டலாமேக்கா?
இங்கு ஏதாவது செய்து பார்க்கலாமே, நீங்கள் இங்கு வாருங்கள், நான் இருக்கிறேனே ஏதாவது என்று அவர்கள் சொல்லியிருந்தால் என் மனம் வெறுமனே ஆசைப்பட்டு போயிருக்கும். ஒரு மகன் சொந்தமாக ஆட்டோ ஏஜென்சி நடத்துகிறான். அதன் மூலம் மாத வருமானம் லட்சங்களாக இருப்பது தெரிந்திருந்தாலும் ஒரு பைசா கூட நான் இதுவரை வாங்கவில்லை. அந்த கடையை தொடங்க பணம் முழுவதும் என் இரத்தமும் வியர்வையுமாக இருந்தாலும் மருத்துவராக பணியாற்றும் மகளுக்கு கூட நான் அழைத்தபோது தனக்கு திறக்கு என்று சொல்லி வைத்துவிட்டாள். உம்மா சொல்லியிருப்பாள், உப்பா எல்லாவற்றையும் இழந்து வருகிறார் என்று. அவளை படிக்க வைக்க எடுத்த கடனை கூட முழுமையாக திருப்பி செலுத்த முடியவில்லை. படிப்பு முடிவதற்கு முன்பே ஒரு பையனை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கதறிய போது அதையும் செய்து கொடுத்தேன். எல்லோருக்கும் ஒவ்வொரு தேவைக்கு ஒரு ரோபோ மட்டுமே நான் என்று இப்போது புரிகிறது. என் துக்கம் என்னுடையது மட்டுமே. கோழிக்கோடு விமான நிலையம் வந்துவிட்டதாக அறிவிப்பு வந்தபோதுதான் நான் எண்ணங்களிலிருந்து விழித்தேன். முதல் முறையாக என் நாட்டுக்கு இறங்குவதற்கு பயமாக இருந்தது. ஏதோ பயம் என்னை பிடித்து உலுக்குவது போல, என்னெல்லாம் இழந்துவிட்டது போல, யாரோ இயக்கும் பொம்மை போல. குடியேற்ற பரிசோதனையும் பாதுகாப்பு அனுமதியும் முடித்து என் பெட்டி வருவதை எதிர்பார்த்து கன்வேயர் பெல்ட் அருகில் நின்றேன். பெட்டி வந்தது. இரண்டு பெட்டிகளையும் எடுத்து நடக்கும்போது ஒரு அதிகாரி என் அருகில் வந்தார். என்னையும் அழைத்து கொண்டு ஒரு அறைக்கு நடந்தார். என் கையில் உள்ள பொருட்களில் அவர்களுக்கு சந்தேகம் இருப்பதாக தோன்றியது. பெட்டியை நண்பர்கள் கட்டியதால் அதில் என்னென்ன பொருட்கள் இருக்கின்றன என்று எனக்கு சிறிதும் தெரியவில்லை. அவர்களே என் பெட்டியை உடைத்தார்கள். ஒரு கவரை எடுத்தார்கள். அதனுடன் ஒரு பில் போன்ற ஒரு காகிதம் இருந்தது. அதை பார்த்தவுடன் என் பெட்டியை முதல் நிலைக்கு கட்டி செல்லலாம் என்று சொன்னார்கள். வெளியே வந்தபோது என்னை கொண்டு செல்லவாவது வருவார்கள் என்று எதிர்பார்த்தவர்களை அந்த கூட்டத்திலெல்லாம் என் கண்கள் தேடியும் யாரையும் காணவில்லை. கடந்த முறை வரை ஒவ்வொரு காரில் எல்லோரும் வந்து விடுவார்கள். ஓடாத குதிரைக்கு யாருக்கு வேண்டும்? சுற்றிலும் உள்ளவர்களின் முகங்களில் மகிழ்ச்சி பொங்கி வழிந்தது. அவர்களின் இறுதி வருகையை இவ்வளவு மகிழ்ச்சியுடன் பார்க்க முடியுமா? என் அனுபவத்தில் முடியாது என்றுதான் பதில் இருக்கும். அருகிலுள்ள கவுண்டரில் சென்று டாக்ஸி முன்பதிவு செய்தேன். அருகிலுள்ள பயணம் என்பதால் டாக்ஸிக்காரருக்கு ஒரு விரக்தி. பாவம், நீண்ட தூரத்துக்கு எதிர்பார்த்து நின்றவர் போல. நாட்டில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கின்றன. பல நிறுவனங்களும் கடைகளும் பாதையின் இருபுறமும் உயர்ந்து நிற்கின்றன. பெரும்பாலும் உணவகங்கள்தான், அதுவும் அரேபிய உணவு வகைகள். பாதைக்கு மட்டும் மாற்றமில்லை. அகலம் முன்பை விட குறைந்தது போலவே தோன்றுகிறது. வீட்டுக்கு வந்தபோது மாலை நேரமாகிவிட்டது. கேட்டை திறந்து உள்ளே நுழைந்தேன். பெட்டியை முற்றத்தில் வைத்தேன். டாக்ஸிக்காரருக்கு பில்லில் உள்ளதை விட கூடுதலாக கொடுத்து அனுப்பினேன். அவர் எனது வரவு மகிழ்ச்சி தரட்டும் என்று சொன்னார். வீட்டுக்குள் நுழைந்து மணியை அடிக்க ஆரம்பித்தேன்.
5-6 முறை அடித்தும் யாரும் கதவை திறக்கவில்லை. வீட்டில் யாருமே இல்லை போல. விமான நிலையத்துக்கு அழைத்து வர யாரும் இல்லாததற்கு இருந்த கோபமும் வீட்டுக்கு வந்தபோது இந்த நிலையும் மனதை ஒன்றாக்கியது. என் தொலைபேசியை எடுத்து மனைவியின் எண்ணுக்கு அழைத்தேன். 2 மணி ஒலித்த பிறகு அவள் தொலைபேசியை எடுத்தாள். நான் எங்கு இருக்கிறேன் என்று கேட்டபோது அவள் தன் மகனின் வீட்டில் இருப்பதாகச் சொன்னாள். மகனின் வீட்டிலா? அப்படி ஒரு வீடு வாங்கியதோ இடம் வாங்கியதோ கூட எனக்கு தெரியாது. எப்படியோ செல்லும்போது ஒரு உதவி அவள் செய்திருந்தாள். வீட்டின் சாவியை என்னால் எடுக்க முடியும் இடத்தில் வைத்திருந்தாள். இறைவனுக்கு நன்றி, வீடு என் பெயரில் இருந்தது நல்லது. இல்லையெனில் பல புலம்பெயர்ந்தவர்களைப் போல தெருவிலோ கடை திண்ணையிலோ படுக்க வேண்டியிருக்கும். வந்து ஒரு வாரம் ஆனாலும் அவளோ பிள்ளைகளோ இந்த பக்கம் இதுவரை வரவில்லை. தொலைபேசியில் அழைக்கும்போது அங்கு இங்கு என்று மட்டும் சொல்லி வைத்து விடுகிறார்கள். கடைசியாக அவளிடம் வரவில்லையா என்று கேட்டேன். இல்லை என்று பதில் வந்தது. முற்றிலும் கைவிடப்பட்டவன் போலவே அவளது பேச்சு இருந்தது. பிள்ளைகளோ தொலைபேசியை எடுப்பதே இல்லை. அவர்களும் கைவிட்ட மாதிரி இருந்தது. சோர்ந்து போக முடியுமா? உயிர் உள்ளவரை வாழ வேண்டாமா? கண்ணின் விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்க முதலில் கண் மருத்துவமனைக்குச் சென்றேன். அங்கு சென்றபோது அதைவிட சுவாரஸ்யமாக இருந்தது. என் கண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மங்கல் வருவது எந்த நோயாகவும் இல்லை. கண் முற்றிலும் சரியாக உள்ளது. கண்ணுக்கு வரும் ஒரு சிறிய நரம்பில் ஒரு அடைப்பு உள்ளது. மருந்து சாப்பிட்டால் அது சரியாகுமா என்று பார்க்கலாம் என்று மருத்துவர் சொன்னார். அந்த வார்த்தைகள் ஆறுதலாக இருந்தன. பெரிய ஒரு பரீட்சையை இறைவன் எளிதாக்கிக் கொடுத்தார். நான் இறைவனுக்கு பல முறை நன்றி சொன்னேன். நான் அந்த வீட்டில் தனியாகவே வசித்தேன். இடையில் என் நண்பர்கள் பலர் என்னை பார்க்க வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லோரும் என்னை மிகவும் நேசிப்பவர்களும் உயர்வாக மதிப்பவர்களுமாக இருந்தனர். விடுமுறையில் வரும்போது ஒவ்வொருவரும் வந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்களின் அன்பின் பரிசாக ஒவ்வொரு பரிசையும் கொண்டு வந்திருந்தனர். 2-3 மாதங்கள் வேகமாக கடந்தன. இடையில் என் மகனின் வியாபாரம் ஒரே அடியாக உடைந்து திவாலாகியது. கொண்டு வந்த வாகனங்கள் பலவும் விற்கப்படாமல் கிடங்கில் குவிந்தன. அவனுடன் வியாபாரம் செய்பவர்கள் அவன் தரவேண்டிய பணத்துக்கு அவனது அலுவலகத்தில் இருந்தவற்றையெல்லாம் எடுத்துச் செல்லத் தொடங்கினர். வீடு வாங்கிய பிறகு ஒரு கடனை கூட திருப்பி செலுத்தாததால் வங்கியினர் வீட்டையும் பறிமுதல் செய்யும் நிலைக்கு வந்தனர். ஒரு நாள் வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்திருக்கும்போது என் மனைவியும் மகனும் உள்ளே வந்தனர். யார், என்ன வேண்டும்? அவர்களை முற்றிலும் அறியாதவன் போல கேட்டேன். ஏக்கா, நான் சுமி. இக்காவின் சுமையா என்று அவள் என் நினைவு போனதாக நினைத்து என் கையை பிடிக்க ஓடி வந்து சொன்னாள்.
சுமியா? எந்த சுமி? இது சுமியின் வீடு இல்லை, கபூரின் வீடு என்று அவள் என் கையை பிடிப்பதற்கு முன் கையை மாற்றி அங்கிருந்து எழுந்து சொன்னேன். இக்காவுக்கு எங்கள் மேல் கோபம் இருப்பது தெரியும். குடியிருக்க ஒரு வீடு கூட இல்லாத நிலையில் இருக்கிறோம் இப்போது. என்னை மன்னிக்கணும். மன்னிப்பு கொடுக்க நான் உனக்கு யார்? யாரும் இல்லை. அப்படி சொல்லாதீர்கள். நீங்கள் எனக்கு. என் தவறு புரிந்தது. எனக்கு இன்னொரு வாய்ப்பு. உன் தவறு உனக்கு இன்னும் புரியவில்லை. இன்று நீயும் உன் மகனும் பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறீர்கள். அதை தீர்க்க, அதிலிருந்து தப்பிக்க வேறு எதையும் உன் கண்ணீரில் நான் பார்க்கவில்லை. அப்போது என் மகன் என்று சொல்லப்படுபவன் என்னை அடிக்க ஓடி வந்தான். என் ஒரு கைக்கு கூட தாக்குப்பிடிக்க முடியாதவனை நான் பிடித்து முகத்தில் ஒரு அடி கொடுத்தேன். நாயே, நீ என்னை அடிக்கும் அளவுக்கு வளர்ந்து விட்டாயா? உன்னைப் போல 10 பேர் வந்தாலும் கபூரின் மயிரை தொட முடியாது. என் உணவை உண்டு கொழுத்த இந்த கை இன்று நான் வெட்டி எறிய வேண்டாமெனில் இப்போது இங்கிருந்து வெளியேறு. இருவரும் என் மாறிய மனோபாவத்தை பார்த்து வீட்டிலிருந்து வெளியேறினர். இங்கு நீதிமன்றமும் மற்றவையும் இருக்கின்றன. எனக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று. நீ ஒரு புழுதியும் செய்ய மாட்டாய். இது நான் இரத்தமும் வியர்வையுமாக உருவாக்கிய வீடு, என் சொந்த வீடு. இங்கிருந்து என்னை வெளியேற்றி உங்களை உள்ளே அமர வைக்க எந்த நீதிமன்றம் முடிவு செய்யும்? இனி அப்படி ஒரு முடிவு கொண்டு வர நீ பணம் கொடுத்து இறக்கும் வழக்கறிஞரை விட பலமான வழக்கறிஞரை உச்ச நீதிமன்றத்திலிருந்து கூட கபூர் கொண்டு வருவார். அதற்கு தேவையான பணமும் பலமும் இப்போதும் கபூரிடம் உள்ளது. கபூரை பார்க்க வேண்டுமா உனக்கு? அவர்களை அங்கேயே நிறுத்தி நான் வீட்டுக்குள் சென்றேன். ஒரு பெட்டியை எடுத்து வந்து அதிலிருந்து என் வங்கி பாஸ்புக்கை எடுத்து என் மனைவியின் முன் நீட்டினேன். ஓட்டக்காரனாக நாட்டுக்கு வந்துவிட்டதாக நினைத்த என் வங்கி இருப்பு என்று காட்டிய போது அவள் அதிர்ந்து போனாள். அவர்கள் அங்கிருந்து வெளியேறும்போது நான் மீண்டும் சொன்னேன், நான் இறந்தால் இவை எல்லாவற்றையும் சொந்தமாக்கலாம் என்ற எண்ணம் வேண்டாம். இந்த பார்க்கும் சொத்துக்கள் எல்லாம் தகுதியானவர்களுக்கு சென்றடைய முதலிலேயே நான் ஏற்பாடு செய்துவிட்டேன். உங்களுக்கு உள்ள கடமைகளை நான் முன்பே தீர்த்துவிட்டதால் அதில் எனக்கு எந்த குற்ற உணர்வும் இல்லை. அவர்கள் நான் சொன்னதைக் கேட்டு வாசலிலிருந்து வெளியேறினர். வாழ்க்கையில் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்த நாள் இல்லை. மகிழ்ச்சியில் என் கண்களும் நிறைந்து ததும்பின. எனக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று மட்டுமே எப்போதும் இறைவனிடம் பிரார்த்தித்து வந்தேன். அது இன்று எனக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பு.
வீட்டுக்குள் செல்லும்போது நான் அந்த பாஸ்புக்கை எடுத்து பார்த்தேன். அதில் 12 கோடி இருப்பு என்று எழுதியிருந்தது. அன்று விமான நிலையத்தில் அதிகாரிகள் என்னை சந்தேகத்துடன் அழைத்துச் சென்றதை நினைத்து பார்த்தேன். அவர்கள் என் முன்னால் என் பெட்டியை உடைத்து அதிலிருந்து ஒரு கவரை எடுத்து பளபளப்பான ஒரு பொருளை பற்றி கேட்டார்கள். அதில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாததால் தெரியவில்லை என்று பதில் சொன்னேன். உங்கள் பெட்டியில் உள்ள பொருள் என்னவென்று உங்களுக்கு தெரியாதா என்று மீண்டும் கேட்டார்கள். இல்லை சார், நேற்று என் நண்பர்கள்தான் பெட்டியை கட்டினார்கள் என்று சொன்னேன். அவர்களுக்கு முழு நம்பிக்கை வராமல் அந்த கவரில் இருந்த பில்லை எடுத்தார்கள். அதில் அந்த பொருளின் இந்தியாவில் உள்ள விலைக்கு வரி செலுத்தப்பட்ட ஆவணம் இருந்தது. அந்த பொருள் நாட்டில் 10 முதல் 15 வரை கோடிக்கு மேல் மதிப்புள்ள ஒரு ரத்தினமாக இருந்தது. என் அர்பாப் எனக்கு தெரியாமல் என் பெட்டிக்குள் நண்பர்கள் மூலம் அனுப்பி வைத்திருந்தார். அவர் அதற்கு தேவையான வரியையும் செலுத்தியிருந்தார். நாட்டுக்கு வந்தவுடன் நான் அர்பாபை அழைத்து இது என்ன என்று கேட்டேன். அவர் சொன்னார், நீ என் நண்பன். உன் கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று எனக்கு தெரியும். உன்னை சிகிச்சை செய்த மருத்துவரும் என் நண்பன்தான். அவனுக்கு சிகிச்சை செய்ய தெரியாது. நீ என்னுடனும் என் தந்தையுடனும் இவ்வளவு ஆண்டுகள் இருந்துவிட்டாயே, இனியும் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் தராவிட்டால் நாளை இறைவனை சந்திக்கும்போது கேள்வி வரலாம். இது அதற்கான பரிசு. உனக்கு ஏதாவது தேவைப்பட்டால், உன் நாட்டில் இருக்க வேண்டும் என்று தோன்றினால் என்னை அழை. உனக்கு விசாவும் டிக்கெட்டும் 2 நாட்களில் வந்துவிடும். முன்பு போல என் வீட்டு ஓட்டுநராக இருக்க அல்ல, என் கூட்டாளியாக இருக்க. எனக்கும் என் குடும்பத்துக்கும் உன்னை மிகவும் பிடிக்கும் கபூர். அர்பாப் சொன்னவை எதையும் என்னால் தெளிவாக கேட்க முடியவில்லை. அந்த நேரம் முழுவதும் என் இதயம் கதறி அழுது கொண்டிருந்தது. நன்றி நௌஃபு. இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். பிரார்த்தனையுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி தஆலா வபரகாதுஹு.